ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, புதிதாக பிறக்க இருக்கக்கூடிய தமிழ் மாதமான ஆடி மாதம் ஒரு சிறப்பான ஒரு மாதம். பொதுவாக ஆடி மாதத்தை அம்மனுக்குரிய மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆடி மாதத்தில் ஆடி திருவிழா, குலதெய்வ வழிபாடு, நல்ல காரியங்கள், உணவு தானமாக கொடுக்கறது, இது மாதிரி எல்லா விஷயங்களுமே வந்து செய்யறது வழக்கம்தான். அதாவது கோவில்களே ரொம்ப திருவிழா கோலமாக வந்து காட்சி கொடுக்கக்கூடியதுன்னா ஆடி மாதம் தாங்க. சூரியனுடைய நகர்வை வைத்து தான் ஒவ்வொரு தமிழ் மாதமும் வந்து கணக்கீடு செய்யப்படுது. சந்திரனுடைய வீட்டுக்கு சூரியன் வரக்கூடிய மாதத்தை தான் ஆடி மாதம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த ஆடி மாதத்தில் என்னதான் மாதம் முழுக்க விசேஷங்களானது இருந்தாலுமே கூட இந்த ஆடி அமாவாசையை அடிச்சுக்கிறதுக்கு வேற ஒரு நாளே இருக்க முடியாதுங்க. ஏன்னா அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. அமாவாசைகளில் மிகப்பெரிய அமாவாசையாக வரக்கூடியது இந்த ஆடி அமாவாசை. ஆடி அமாவாசையை பற்றிய நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை அடுத்தடுத்த பதிவுகளை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ இந்த ஆடி மாதம் கன்னிராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. கன்னிராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆடி மாதம் செவ்வாய் பகவானுடைய பயிற்சி உங்களுக்கு சாதகமாக இருக்க போகுது. மேலும் ராசிநாதன் புதனும் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் வந்து இருக்க போறாருங்க. இது எல்லாமே உங்களுக்கு எல்லா விதத்துலையுமே நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். தொட்டது தொடங்கும், உத்வேகத்தோடு நீங்கள் செயல்பட்டு அப்படின்னீங்கன்னா நிறைய விஷயங்கள் சாத்தியமாகும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இறங்கி வேலை செஞ்சீங்க அப்படின்னா காரியங்கள் அனைத்தும் வெற்றி அடையும், சிந்தனைகள் மேம்பாடு அடையும், உத்தியோகம் தொழில் அப்படின்னு எல்லாமே வந்து சிறப்பாக இருக்கும். லாபங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு நினச்சாலுமே கூட இந்த ஆடி மாதத்தில் செய்யலாம். பொதுவாக ஆடி மாதத்தில் எதையும் புதுசாக செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த ஆடி மாதம் உங்களுக்கு ரொம்ப அருமையாகவே இருக்குங்க. பொருளாதாரமும் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா ராசிநாதன் சூரியனோடு வந்து இணைந்திருக்கிறாரு. இது பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான அமைப்பு. சுக்கிரனும் உங்களுக்கு குடும்பஸ்தானத்தில் ஆட்சி பலத்தோடு வந்து இருக்கிறாரு. அதனால குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும். எந்த சூழ்நிலையாக இருந்தாலுமே கூட அதையெல்லாம் நீங்கள் ரொம்ப எளிமையாகவே வந்து சமாளித்து முடிச்சிடுவீங்க. சுக்கிரன் குருவோடு வந்து இணையக்கூடிய இந்த ஒரு நா மாதம் பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். நல்ல ஒரு ஏற்றத்தை வந்து கொடுக்குன்னே சொல்லலாம். எதிர்பார்த்த இடத்துல இருந்து உங்களுக்கு பணமும் வந்து கிடைக்குங்க. தொழிலும் வந்து நல்லாவே இருக்குது, கவலைப்பட வேண்டாம். நிலம், வீடு, வண்டி, வாகனம் இப்படி அசையும் அசையா சொத்துக்களுடைய சேர்க்கை பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பழைய வாகனங்கள் இருக்குது அப்படின்னா அதை கொடுத்துட்டு நீங்கள் புதுசாக வாங்கலாம். வீடு வந்து வேலை பார்க்காம கிடக்கு அப்படின்னா அதெல்லாம் வந்து நீங்கள் செய்யலாம். ஓ இது மாதிரியான மாற்றங்களை எல்லாம் நீங்கள் இந்த டைமில் செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். சன் கண்டிப்பாக சொந்த வீடு வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுடைய கனவானது நிச்சயமாக வந்து பழிக்குங்க.
அதுக்காக நீங்கள் முயற்சிகளை வந்து எடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய ஆடம்பர பொருட்களை எல்லாம் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் கல்வி, வேலை வாய்ப்புலலாம் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. ஸோ கல்வி பயிலக்கூடிய குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு தொடர்ந்து நீங்கள் ஆதரவு கொடுங்க. நல்ல முறையில் வந்து முன்னேற்றம் அடைவாங்க. மேலும் இந்த காலகட்டங்களில் கன்னிராசி நேயர்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் காதல் உறவுகள்லாம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். பிரிந்த காதலர்கள் கூட மீண்டும் வந்து இணையக்கூடிய ஒரு நேரம். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யமும் அதிகரிக்கும். கடவுளுடைய அனுகிரகம் உங்களுக்கு நல்லா இருக்குங்க. அதனால் நீங்கள் கவலையப்பட தேவையில்லை. எது செஞ்சாலும் உங்களுக்கு அது சிறப்பாக தான் முடியும். புதுசாக கடனும் கூட உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் கடன் நெருக்கடியை வந்து அதிகரிக்க செய்யாது. அந்த மாதிரி நீங்கள் எந்த அளவுக்கு வச்சுக்க மாட்டீங்க. ஸோ இருந்தாலும் உங்களுக்கு சின்ன அளவில் எதுவும் தேவைப்படுது அப்படின்னா கூட நீங்கள் வந்து கேட்கலாம், கண்டிப்பாக அது கிடைக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா சுப செலவுகளும் இந்த டைமில் வந்து இருக்குது. அப்பா வழி உறவால் ஆதாயம் உங்களுக்கு நிச்சயமாக இருக்குது. மேலும் இந்த காலகட்டங்களில் கன்னிராசி நேயர்களுக்கு ஆன்மீகத்திலையும் நாட்டம் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்குங்க. வெளிமாநிலம், வெளிநாடு இதிலிருந்து வரக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. வெளிநாடு வெளிமாநிலம் தொடர்புகளால் உங்களுடைய தொழில் பார்த்தீங்கன்னா விரிவடைகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மேலும் இந்த காலகட்டங்களில் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக தான் நடக்க இருக்குது. அடுத்தடுத்து கன்னிராசி நேயர்களுக்கு இந்த ஆடி மாதம் முழுக்க நிறைய விஷயங்கள் சாத்தியமாக இருக்குது. இருந்தாலுமே கூட சின்ன சின்ன கவனங்கள் அப்படின்றது இருக்கணுங்க. பெருசாக உங்களுக்கு பாதிப்புகள் ஏற்படலை அப்படின்னாலுமே கூட ஒரு சில கிரகங்கள் பாதிப்புகளை வந்து ஏற்படுத்துகிற மாதிரி தான் இருக்குது. அதாவது கன்னிராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்களில் சனி பகவான் ஆறாவது இடத்தை பார்க்குறாரு. அதனால் உங்களுக்கு பிடிவாத குணம் அதிகமாக தான் இருக்கும். ஆல்ரெடி உங்களுக்கு பிடிவாத குணம் இருக்குது அப்படின்னாலுமே கூட இப்போது இன்னுமே அது அதிகரிக்க ஆரம்பிக்குமே தவிர எந்த வகையிலையுமே அது வந்து குறையாது. சோம்பலும் பார்த்திங்கன்னா அதிக அளவு உங்களுக்கு வந்து வெளிப்படும். ரொம்ப ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்கிற மாதிரி இருக்கும். எதையுமே வந்து சுறுசுறுப்பாக செய்ய முடியாமல் கவலையாகவே இருக்கும். எந்த ஒரு காரியத்தையுமே தள்ளி போடாதீங்க. முதல்ல எது செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை உடனடியாக வந்து செய்து முடிங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். மேலும் கன்னிராசி நேயர்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் உங்களுடைய மனம் பார்த்திங்கன்னா குழப்பமடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய மனம் குழப்பமடையாமல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நிதானமாக இருங்க. எது செய்யறதா இருந்தாலும் சிந்தித்து செயல்படுங்க. புதுசாக நீங்கள் எந்த விதமான முயற்சிகளை வந்து செய்வதற்கு இது வந்து சரியான காலமாக இல்லை அப்படின்றதுனால புதுவிதமான முயற்சிகளை எதையும் எடுக்காதீங்க. ஆல்ரெடி என்ன செய்துட்ருக்கீங்களோ அதை தொடர்ந்து செய்துட்டு வாங்க. பெருசாக நீங்கள் எதுலேயும் வந்து அதிக அளவு நாட்டம் வந்து கொடுக்க வேண்டாம். இந்த காலகட்டங்களில் முயற்சி ஸ்தானத்துக்கு அதிபதியாக செவ்வாய் பகவான் பன்னிரெண்டாவது இடத்துல மறைஞ்சிருக்கிறாரு. அதனால் சகோதர உறவில் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா அந்த உறவுகளுக்குள்ள பிரிவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வலுவாக இருக்குது. ஸோ அதனால் கன்னிராசி நேயர்களாகிய நீங்கள் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் வந்து கவனமாகவே இருங்க. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா நிறைய கிரகங்களுடைய மாற்றங்கள் தான் உங்களுடைய வாழ்க்கையிலையும் நல்ல மாற்றங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்குது.
ஸோ இந்த காலகட்டங்களில் தயவு செஞ்சு யாருக்காகவும் நீங்கள் ஜாமீன் கையெழுத்து வந்து போடாதீங்க. ஒருவேளை நீங்கள் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா கூட அதை கூட இந்த டைமில் வந்து செய்யாமல் இருங்க. யாரை நம்பி நீங்கள் எது செஞ்சீங்க அப்படின்னாலுமே கடைசியாக நீங்கள் தான் வந்து மாட்டிக்கிற மாதிரி ஆகிடும். ஸோ இந்த காலகட்டங்களில் அதையெல்லாம் தவிர்க்கிறதுக்கு பாருங்கள். மேலும் உங்களுடைய தகுதிக்கு ஏற்ப கடன் வாங்கிக்கோங்க. அளவுக்கு அதிகமாக நீங்கள் கடன் வாங்கிட்டீங்க அப்படின்னா அதுவும் உங்களுக்கு சிக்கலாக தான் இருக்கும். ஸோ உங்களுடைய தகுதிக்கு ஏற்ப கடன் வாங்கணும். கூட்டு தொழிலில் செய்கிறீங்க அப்படின்னா கூட்டாளிகளோட கணக்கு வழக்குகள் எல்லாம் கரெக்டாக வச்சுக்கோங்க. அந்த கணக்கு வழக்கு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் தான் நீங்கள் கவனமாக இருக்கணும். ஏன்னா அதுதான் உங்களுக்கு பெரிய பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தி கொடுத்துடும். ஸோ கண்டிப்பாக இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் நீங்கள் கடந்து வாங்க. அது மட்டும் இல்லாமல் கன்னிராசி நேயர்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அப்படின்றது சற்று குறைவாக தான் இருக்குது. மற்றபடி எல்லா வகையிலுமே இந்த ஆடி மாதம் உங்களுக்கு நல்லா தான் இருக்குது. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இது மாதிரி ஒவ்வொரு மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் தான் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை வந்து உண்டு பண்ணுதுன்னு சொல்லணும். பெரும்பாலும் உங்களுக்கு சாதகமான ஒரு காலமாக தாங்க இருக்குது. இந்த ஆடி மாதம் முழுக்க முழுக்க நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து செய்து முடிக்க முடியும். குடும்பத்தில் மகிழ்ச்சி கண்டிப்பாக இருக்குது. ஆனால் வெளிவட்டார வகையில் பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் உங்களுக்கு உருவாகும். ஸோ இந்த காலகட்டங்களை எல்லாம் நீங்கள் முழுமையாக எளிமையாக கடந்து வரணும் அப்படின்னா கண்டிப்பாக ஆன்மீக ரீதியாக மட்டும்தான் உங்களால் முடியும். அதனால் ஆன்மீகத்தில் நல்ல ஒரு நாட்டம் கொடுங்க. உங்களுக்கு பிடித்தமான கடவுளை நீங்கள் தொடர்ந்து வழிபாடுகள் செய்யுங்க. உங்களுடைய இறைவன்கிட்ட போய் பிரார்த்தனைகளை வைங்க, உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் தீரணும் அப்படின்னு. ஏன்னா கடவுளுடைய அனுகிரகம் இருக்கக்கூடிய நேரத்தில் உங்களுடைய பிரார்த்தனைகளானது முழுமையாக இருக்குது, நம்பிக்கையோடு இருக்குது அப்படின்னா, உண்மையாக இருக்குன்னா கண்டிப்பாக கடவுள் துணையாக இருப்பார். நிறைய ப்ராப்ளம் உங்களுக்கு இந்த டைமில் சால்வ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இருந்தாலுமே கூட உங்கள் வீட்டுக்கு அருகில் பெருமாள் கோவில் இருக்குது அப்படின்னா அங்கே வந்து போயிட்டு நீங்கள் வழிபாடு செய்துட்டு வாங்க. அது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த ஆடி மாதத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கக்கூடிய இந்த ஒரு எளிமையான வழிபாட்டு முறையை மட்டும் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வந்து செய்யுங்க. ஒருவேளை உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் பெருமாள் கோவில் இருக்குது அப்படின்னா என்ன பெருமாள் கோவில் இருக்குது அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பெருமாளை யாருக்கெல்லாம் ரொம்பவே பிடிக்குமோ மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. பெருமாளுடைய அருளாசி கன்னிராசி நேர்களுக்கு இந்த டைமில் பரிபூர்ணமாக கிடைக்குது அப்படின்ற பட்சத்தில் எந்த விதமான பாதிப்புகளுமே வந்து ஏற்படாதுங்க. கண்டக சனி காலகட்டம் அப்படின்றதுனால சனி பகவான்கிட்ட மட்டும்தான் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருக்கணும். ஏன்னா இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் வந்து ஆபத்தானதாகவும் இருக்கும். ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு பாதிப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவே இருங்க. சனி பகவான் ஆறாவது இடத்தை வந்து பார்க்குறாரு. அதனால் உங்ககிட்ட இருக்கக்கூடிய பிடிவாத குணம் இன்னும் வந்து ஸ்ட்ராங்காக ஆரம்பிக்கும். ஆனால் அந்த பிடிவாதம் பார்த்திங்கன்னா தேவையில்லாத ஒன்று அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. பொறுமையாக நிதானமாக ஒரு இடத்துல அமர்ந்து நீங்கள் சிந்தித்தீங்க அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய தவறுகள் என்னென்ன அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதையுமே நிதானமாக இருந்தீங்கன்னா மட்டும்தான் சிந்தித்து செயல்பட முடியும். கரெக்டாக நீங்கள் பிளான் பண்ணி பண்ணினீங்க அப்படின்னாவே நிறைய விஷயங்கள் உங்களால் சாதிக்க முடியுங்க. எல்லாத்துக்குமே திட்டமிடல் தான் முக்கியமாக இருக்குது. அதுவும் கன்னிராசி நேர்களுக்கு திட்டமிடல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று.
ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் புதன் பகவான் சூரியனோடு இணைந்து அற்புதமான யோகத்தையும் இந்த காலகட்டங்களை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்குறாரு. இந்த யோகத்தை நீங்கள் நல்ல வழியில் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா சிறப்பாக இருக்கலாம். பொருளாதார ரீதியாக உங்களுக்கு எந்த பிரச்சனைகளும் பாதிப்புகளும் கிடையவே கிடையாதுங்க. இருந்தாலுமே கூட நீங்கள் இறை வழிபாடுகளை செய்யறதுக்கு மறந்துடாதீங்க. இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய தகவல்கள் பார்த்தீங்கன்னா கன்னிராசி நேயர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் நம்ம தினம்தோறுமே பதிவேற்றம் செய்துட்டு தான். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மேலும் ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்களையும் தொடர்ந்து செய்து பயன்பெறுங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.